மூன்று முக்கிய அறுகளில் ட்ரோன்கள் மூலம் கொசு ஒழிப்பு மருந்து தெற்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை மாநகராட்சி சார்பில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை வரையில் ஐநூத்தி ஐம்பத்தி மூன்று மழைக்கால மருத்துவ முகாம்கள் நடைபெற்றுள்ளன இந்த முகாம்களில் இருபத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பேர் பயனடைந்துள்ளனர் அத்துடன் இரண்டாயிரத்தி இருநூறு பேர் வீடு வீடாக சென்று டெங்கு பரப்பும் ஏடிஎஸ் கொசுப்புழுக்கள் ஆய்வில் ஈடுபட்டு அவற்றை அளிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றன அதை தவிர்த்து ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஆறு பணியாளர்கள் கொசு ஒழிப்பு மருந்து தெளிக்கின்றனர் மாநகராட்சி முழுவதும் இருநூத்தி தொண்ணூத்தி மூணு விசை தெளிப்பான்கள் நாற்பத்தி ஒன்பது பவர் ஸ்பிரேயர்கள் நூத்தி முப்பத்தி இரண்டு பேட்டரி ஸ்பிரேயர்கள் இருநூத்தி எழுபத்தி இரண்டு கையால் இயங்கும் புகைப்பரப்பு இயந்திரங்கள் சிறிய புகைப்பரப்பு இயந்திரங்கள் தொண்ணூத்தி இரண்டு வாகனத்தில் புகைப்பரப்பு இயந்திரங்கள் கொசு ஒழிப்பு மருந்து தெளிக்க பதினைந்து வாகன ஸ்பிரேயர்கள் மற்றும் பஹிங்காம் கால்வாய் அடையாறு கூவம் உள்ளிட்டவற்றில் கொசு ஒழிப்பு மருந்து தெளிக்க மூன்று ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு சென்னை மாநகராட்சி பகுதியில் சாலைகளில் அமைக்கப்பட்டுள்ள ஒரு லட்சத்தி மூணாயிரம் வண்டல் மண் சேகரிப்பு தொட்டிகளில் தூர்வாரப்படுகின்றன சாலை மழைநீர் தேங்காமல் உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கும் வகையில் இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன சென்னை மாநகராட்சியில் மின்சார கம்பிகள் கட்டிடங்கள் உள்ளிட்டவற்றில் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் இருந்த மரக்கிளைகள் கடந்த சில மாதங்களாக வெற்றி அகற்றப்படுகின்றன இதபடி கடந்த ஜூலை மாதம் முதல் அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி வரை அறுபத்தி நாலாயிரத்தி இருநூத்தி எழுபது மரக்கிளைகள் வெற்றி அகற்றப்பட்டுள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது